அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். கலியுகத்தில் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்க்கையில பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி சென்று வருபவர்களின் வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் வருவதை இப்போதுமே பலர் கண் கூட பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றியும் வெளியில் வராத பல அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாக மட்டுமே இவை இருந்து வருது. ஏழுமலையான தரிசிக்க லட்சக்கணக்கில் ஆண்டின் அனைத்து மக்களுமே வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. உலகிலேயே பணக்கார கடவுளாக தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லும் கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்குமே தெரியும். பலரும் அதை வாழ்க்கையில உணர்ந்திருக்காங்க. ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியும் பல வெளிவராத ஆச்சரியமூட்டும் தகவல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவரின் கோவில் பற்றிய தகவல்கள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வ சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தியாக இருக்கக்கூடியதாக ஏழுமலையான் குடியிருக்கக்கூடிய கருவறையில மறைந்திருக்கக்கூடிய அதிசயமான அரிதான பத்து தகவலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையானுக்காக சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல இருந்து மட்டுமே வர்றதாகும். அந்த கிராமமே அதற்காக வேலை பார்க்கறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகவும், மிக சிறிய இந்த கிராமத்தில் இதுவரை யாரும் பார்த்ததும் கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வெளியாட்கள் யாருமே இங்கு சென்றதும் கிடையாது. இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் சரியாக தெரிந்ததில்லை அப்படின்னு சொல்லப்படுது. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்துல காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இவர் இருப்பது கருவறையின் மைய பகுதி கிடையாது. கருவறையின் வலதுபுறம் உள்ள ஓரத்துல தான் பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி அளிக்கிறதாக சொல்லப்படுது. பெருமாளின் தலைமுடி முகமும் மென்மையாகவும் நீண்டதாகவும் மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒரு முறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியின் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டும் போடும்படி பெருமாளிடம் வேண்டிக் கொண்டிருக்காங்க.
கண்டு மகிழ்ந்த
பெருமாள் அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு. அன்று முதல் இன்று வரையுமே திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றி வருவதாக சொல்லப்படுது. பெருமாளின் விக்கிரகத்திற்கு அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத அலைகள் ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதுமே எரிந்து கொண்டுதான் இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாத ஒன்றாக இருக்கு. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருப்பது இனியும் எரியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். அதை உலர வைப்பதற்காக புரோகிதர்கள் பல வழிகளில் முயற்சி செய்தோம், அதை உலர வைக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்ட மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. ஆனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகள் ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு வெற்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலையின் மீது எப்போதுமே பச்சை கற்பூரம் பூசுறாங்க. ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் மீது பூசினாலும் அந்த பொருளின் மீது விரிசல் ஏற்படுத்தும் தன்மை கொண்டது என அறிவியலுக்கு ரீதியாக கண்டறியப்பட்டதாகவும், ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருகிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றால் அது உயிர்ப்புடன் இருக்கிறதாகவும் அது நம்மால் நம்ப முடியாத ஒன்றாகவும் இருக்கு. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே நூத்தி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்துல தக்க வைத்து கொண்டிருக்கிறது. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மலை முழுவதுமே குளிர் நிலவக்கூடியதாக இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டுமே நூத்தி பத்து டிகிரி வெப்பநிலையில் சூடாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனியின் மீது வியர்வை துளிகள் காணப்படும்.
அந்த வியர்வையை.
வியர்வையை பட்டு துணி கொண்டு துடைத்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்காக புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்பட்டிருக்க நகைகளை கழற்றினார். அது மிகவும் சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு அதிசயங்களை கொண்ட கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருப்பதியில திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசமாக இருந்தாலுமே அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீரால் அபிஷேகம் செய்யும் போது பெருமாளுக்கு வியர்க்கும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பாங்க. ஏனெனில் ஏழுமலையானின் சிலை எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்திலேயே இருக்கும்போது இது ஒரு அதிசயம் தானே. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை கலட்டும் போது அது சூடாக இருப்பதும் அதிசயத்திலும் மிகப்பெரிய அதிசயமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் திருப்பதி கோவிலில் லட்டு, பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், வடை, முறுக்கு போன்றவை அதிக அளவில் தயார் பண்ணுறதாகும்.
இதில் லட்டு முதலிடத்தில்
இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டியில பிரசாதம் படைப்பாங்க. தயிர் சாதம் தவிர வேறு எந்த நைவேத்தியம் கர்ப்ப கிரகத்திற்கு முன்னுள்ள குலசேகரப்படியே தாண்டுவதில்லை. இந்த மண் சட்டியும் தயிர் சாதமும் பிரசாதமாக கிடைப்பதை வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியமாக பக்தர்கள் கருதுறாங்க. பெருமாளுக்கு உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயார் பண்றதாகும். இதன் நீளம் ஆறு கிலோ எடை கொண்ட பட்டு புடவை பீதாம்பரமாக இவருக்குரிய ஆடையாக இருக்கு. இது பெருமாளுக்கு சார்த்த அலுவலகத்துல பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடைக்கு மேல் சாஸ்து வஸ்திரம் என்று பெயர். வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமே இதை அணிவிக்க முடியும். பணம் செலுத்திய பிறகு நாம வஸ்திரம் சாத்துவதற்கு மூன்று வருடங்கள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆந்திர மாநிலத்தின் சிறப்பாக திருப்பதியில சுற்றி இருக்க கோவில்கள் அதில் மிகவும் பிரபலமானது வெங்கடேஸ்வரா கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய கோவில்களை திருப்பதி உலக வரைபடத்துல ஒரு தனித்துவமான இடத்துல வச்சிருக்காங்க. ஏனென்றால் இதன் பெருமை வெங்கடேஸ்வரா கோவிலேயே சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதியில பார்க்க வேண்டிய மிக கட்டாயமான இடங்கள்ல ஒன்றாகும். விஷ்ணுவின் அவதாரம் என்று நம்பப்படும் சீனிவாச வெங்கடேஸ்வரா கோவில் அர்ப்பணிக்கப்படுறதாகும். இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய கோவில்கள் மிகப்பெரிய அதிசயத்துல இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில்ல திருப்பதி கோவில், திருமலை கோவில், திருப்பதி பாலாஜி கோவில் என மக்கள் கருதப்படுறதாகும். கடல் மட்டத்துல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடி உயரத்துல இருப்பதாக சொல்லப்படுது. உலகின் பணக்கார கோவிலில் ஒன்றாக அறியப்படும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவில் ஒவ்வொரு ஆண்டுமே சுமார் முப்பது முதல் நாற்பது மில்லியன் மக்கள் தொகை வருகை தருவதாகும். ஒரு நாளைக்கு நன்கொடையாக ஏராளமாக சேர்ந்து கொண்டே இருக்கிறதாகும். வருடாந்தர பிரம்மோற்சவம் அன்று சிறப்பு சந்தர்ப்பங்களின் போதும் பக்தர்களின் எண்ணிக்கை சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதியில இருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது காளஹஸ்தி. இது பழமையான கோவில் நகரத்தை நீங்க காணலாம். இந்த கோவில்ல ராகு மற்றும் கேதுவுடன் தொடர்புடையது என்றும் சொல்லப்படுது. இந்த இடத்தின் மிகப்பெரிய முக்கியமாக சொல்லப்படுறதாகவும் இந்த கோவிலை தரிசிக்க அதிக அளவுல பக்தர்கள் வருவதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக திருப்பதி பாலாஜி கோவிலில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சியானது கபில தீர்த்தம் மற்றும் இது திருப்பதி மக்கள் அடிக்கடி பார்வையிட்ட சுற்றுலா தலமாக ஒன்றாக இருக்கு. இந்த கோவில் நூறு அடி உயரத்துல இருந்து ஒரு பெரிய குளத்துல தண்ணீர் விழுந்து கொண்டிருக்கும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த குளத்துல உச்சம் பெறும் அழகிய இயற்கை நீர்நிலை திருப்பதிக்கு அருகில் இருக்கக்கூடிய கட்டாயம் சுற்றுலா தலங்கள்ல ஒன்றாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல திருப்பதியில ஒரு முக்கிய யாத்திரை இடமும் ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.